இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். 44,000 கோடி டாக்ஸ் தான் சார் tamilnadu கவர்மெண்ட்டுக்கு. 1 லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க. இவங்கள udhayanithi stalin பெரிய பெரிய டிஷர்ட்ல ஆடெல்லாம் போட்டு வர்றாருல்ல சார், அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. Look at their sales, look at the revenue they generate. 1 லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மார்க்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மார்க்கு லிக்கர் கொடுக்கணும். So 44% of TASMAC's off take. நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்ககிட்ட இருக்கு. அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க 2 ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். 5300 கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. 44% டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from 3 companies which are directly owned by DMK people. Directly owned by. இதெல்லாம் நம்ம எம்எல்ஓ டிஃபமேஷன் சூட் போதெல்லாம் சார், வர காலத்துல இந்த டேட்டாலாம் நாங்க கோர்ட்ல கொடுப்போம். You will see. 3 பேருடைய நிறுவனம் தான் டாஸ்மார்க்கினுடைய 44% சேல்ஸ். அதனால் 100% டாஸ்மாக்கை மூடி ஆகணும் சார். 100% கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும். 100% டாஸ்மார்க்ல வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும். It is 100% doable. இப்ப டாஸ்மார்க்க நீங்க bjp சொல்லுது மூட போறோம். ஆமா சார், bjp கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம். எப்படி sir? Day one nobody in the right mind can close TASMAC. நேரா வந்தோடனே கருநாகராஜன் எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள், உமானந்த அக்கா, அல்லது நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து, இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க, டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு டாஸ்மாக்ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க sir. Day one you close TASMAC will create more problems than owning a TASMAC. TASMAC திறந்தது கூட அதிக பிரச்சனை நம்ம உருவாக்கும். காரணம், ஆய்வு சொல்லுது சார், 18 இயர்ஸ்ல இருந்து 60 இயர்ஸ்க்குள்ள 19% அடிக்டா இருக்காங்க. So day one you close the TASMAC, you will create so many societal problem. People are addicts, people are drunk. அவங்கள வந்து நீங்க டே ஒன் எங்க அனுப்புவீங்க? ஸோ நான் டாஸ்மார்க் எங்க ப்ரொபோசல் பல இடத்துல சொல்றது, year 1 1/3 will go, year 2 2/3 will go, year 3 100% will go.
இப்போ 1/3 போயிருச்சு, 2/3 போயிருச்சு, 100% போயிருச்சுன்னா இயர் 1 tamilnadu ஃபுல்லா டி அடிக்ஷன் சென்டர்ஸ் ஒரு தாலுக்குக்கு ஒன்னாச்சு ஓபன் பண்ணணும் sir. Parallelly this has to go. So parallelly de addiction centre நடக்கணும். You got to de addict him and send that person out. இது ஒரு பக்கம்.